மகளே. டேய் தம்பி, முட்டைக்கோசு கீரை முண்டை.
அவர் இப்படி அழுதா எனக்கு எப்படி மூடு வரும்?
நான் ஏய், நான் என்ன செக்ஸ் படமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்?
மூடு இல்லையா?
லவ் பண்றதுக்கு மூடு வரும்.
போதும் தான் உன் மூடில் தீ வைக்க. டேய், நீ என்னடா சத்துருண்டை இல்லைன்னு சொன்னது மாதிரி பால்வாடியில் அழுத மாதிரி அழுகிற?
அழுகாத ராசா,
டேய்,
வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே.
நான் கண்ணை குண்டியே பார்த்துட்டே போக வேண்டியது.
அழுகாத ராசா, அழுகாத,
என் முன்னுக்கே என்னென்னமோ செய்யறாங்க.
அழுகாத ராசா, அழுகாத.
என் பாவம் உங்களை சும்மா விடாது.
அதை தான் நானும் சொல்றேன்.
ஊருக்குள்ளே ஏழை விடும்போது நான் உனக்காக லவுக்கு எடுத்து கொடுத்தேன்.
ஏழை லவ்க்கே ஏழை விட்டாங்க.
ஆமாம், நீ நடக்கும்போது நான் சரளையாக இருப்பேன்.
அதுக்கு நான் செருப்பா இருப்பேன், கல்லு குத்தாம.
உனக்கு நான் இடுப்பு பட்டியாக இருப்பேன்.
நான் நாடாவா இருப்பேன்.
சத்திய சோதனை
மயிரே,
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வருதே, மூதேவி வருதே.
பாத்ரூமில் நீ குளிக்கிற பக்கெட்டாக நான் இருப்பேன்.
அதுக்கு தண்ணியா நான் இருப்பேன்.
நான் எந்நேரம் வர
மதியம் 12 மணிக்கு வா, பார்த்தா ஒருத்தர் கூட ஆள் இருக்கு, பூரா கால் வரையில இருப்பாங்க. கேட்கிறேன் பாரு, என்னால் அறிவாட ஏலே லவ் பண்ணிட்டா சரின்றுச்சு, எந்நேரம் வர வேண்டியதாடா. அதில் என்னடா பூலாட்டு மதுரை எந்நேரம் வர, இப்படியே பொழுத கடத்துறதுக்காண்டி எந்நேரம் வர, அப்படியே ஐஸை அப்படியே முழுசா வாங்கி உள்ளுக்கு திணிச்சிடுறது. ஐயோ, ஆமாம் ஆமாம், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
லவ் பண்ணுறவங்க பூரா அப்படித்தான் பேசுவாங்க.
நான் என்ன செய்ய முடியும்? அதுதானே. ஆனால் போ,
நான் சந்தைக்கு போனால் உனக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வரவா?
கத்திரிக்காய் வாங்காத, வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வாடா, உடம்புக்கு நல்லது, வெயிலுக்கு நல்லதுன்னு.
சத்திய சோதனை.
கல்யாணத்துக்கு பந்தல்ல வேணாம், மண்டபத்தில் வச்சுக்கிறோம்.
மண்டபத்தில் வைக்காதீங்க, சுடுகாட்டில் வைங்க, ஆள் ஒருத்தர் வர மாட்டாங்க.
நீ உட்கார்ற சேரா நான் இருப்பேன்.
அதுக்கு காலா நான் இருப்பேன்.
என்னை பண்ண விடுறா.
பண்ணு கடையில் இல்லைடா. எப்பா பண்ணூர் நான் வாங்கிட்டு வாங்க விடுவான்.
கண்ணு இருந்தா அடப்ப. ஏன்டா திணற? அதுக்குள்ள ஏன் திணற? எடுத்தோன்னே திணறுன்னு வேலை எப்படி பாப்ப?
உன் வயிற்ற வலிக்கு நான் ஓமத்திரமாக இருப்பேன்.
ஓ மூத்திரம்னா என்ன?
ஓமத்திரம்.
அந்த வயிற்று வலியே நான் தான் இருப்பேன்.
இப்போ பாரு, முடிச்சிடுறேன். உனக்கு நான் பாக்கெட் வச்ச சட்டியாக இருப்பேன்.
அந்த தட்டில பொம்மையா இருப்பேன் நான். கண்ணு முழுத்துக்கிட்டே இருப்பேன். எப்படியோ
தலைவா.
நான் முன்னுக்கு இருக்க பொம்மை, பின்னாடி இருக்க பொம்மை.
நான் சட்டில விழுந்து விழுந்து கடிப்பேன்.
என்னடா அது?
டேய், இவன் போட்ட குட்டி மாதிரியா இருக்கேன் அவன்.
அவன் எங்க அக்கா மகன் என்ன?
அதனால I love you ஜெயப்பிரியா.
ஐ தும் சூத்தே சேப்பிரியா.
அவர் என்ன இந்தியெல்லாம் பேசுறாரு?
ஹிந்தி போடா போடா போடா.
எங்கடா போக சொல்ற?
I love you.
I too love you.
I love you.
எல்லா சொல்லியும் முடிச்சு விட்டாங்கடா.
இவனுக்கு சட்டி சைஸ்லாம் என்னடா?
130. இவங்களுக்கு வந்து 90.
எப்படி பார்த்த?
நான் தானே எடுத்து கொடுத்தேன்.
அதான் கலட்டி கிடக்குற உள்ள.
உள்ளுக்கு கழட்டு போட்டு பார்த்தேன், அளந்து வந்தேன்.
கவுச்சி உடிச்ச ஏப்பா நீ என்னடா டேய், நீ என்னடா மண் லாரியில் டோக்கன் போடுற மாதிரி போடா.
கரும பிடிச்ச ஒரு அது ஏன் அப்படின்னு எங்க அப்பா தான்.
இவன் படிக்கிறானாக்க? ஆ, மாடு மேய்க்கிறானா? அக்கரி
அதே இது விவசாயத்தை பத்தி உழுகுறதுக்கு எப்படி கேட்கிறாப்ல.
ஏண்டா டேய் தம்பி, இதெல்லாம் எடுத்துட்டு போ, பரீட்சையில் வரும், புழு புழுன்னு எழுதுவேன். போடா கெளுத்தி மண்டை. ஆ கிடையாது. நீங்க வா. ஏய், ஒரு மாதிரியா நாக்க தொங்க போடுறேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டானா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
நான் உன்னை காதலை பண்ணுறேன். ஏன்னா இவனும் அவனும் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறேன் செல்ல பிள்ளை.
நான் வந்து ஓயாம பால் குடிப்பேன்.
கொன்றுங்க, அது வேண்டவே வேண்டாம் நமக்கு.
என்ன மாமா,
மாமாவா? ஐயோ,
நான் பால் குடிக்கிறேன் அடிக்கிறேன்.
மூடுறா லூசு பையல.
Why to spoil?
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடதம்மா ராதா மனசு. அக்கம்பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டத்தை காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. அன்னமே என்னமோ சொல்ல நினைச்சு என்ன கண்டதோ சொல்ல மறந்தேன்.
என்னடா நடக்குது இங்க?
மாமா, அவர் என்னை வந்து என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை காலில் வேணா விழுகிறேன், என் கூட வந்துருங்கிறாரு.
800 ரூபா வாங்கிட்டு.
800 ரூபாயா? 800 ரூபா தானா? ஐயோ 200 சேர்த்து 1000 தர்றேனே. நீ வந்துரு நம்ம வீட்டுக்கு.
செவ்வரள்ளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்த கட்டம் பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பு அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு படிக்கட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். என்ன கபடி பத்திரியா அந்த முள்ளலி மண்டை? ஏய், உனக்கு என்ன அவன் கூட சவாசம்?
உங்க கூட பக்கத்துல வர விட மாட்டேங்கிறாரு, அதனாலதான் ஓடி வந்தேன்.
நீ அவனுக்கு கம்பெனி கொடு
என்னை சந்தேகப்படுறீங்களா நீங்க? நான் அதை விரும்பவே இல்லை, உங்களை தான் விரும்புறேன்.
தம்பி.
அது மூஞ்சிய பாரு, பார்த்தா மூடு வருமா?
நீ தின்ற அந்த குக்குரே பாக்கெட் எனக்கு வேணாம், நீ சாப்பிட்டுக்கோ, சாப்பிட்டுக்கோ பேபி.
சாப்பிடு. ஏன்டா சேர நகட்டிக்கிட்டே இருக்க?
அவனால நம்ம நம்மன்னு இருக்க முடியல. ஏண்டா ஏண்டா செனக்கல்தி,
அல முட்டை போண்டா, அல முட்டை போண்டா,
உன் காதலை சொல்.
அல முட்டை போண்டா, அல முட்டை போண்டா.
அவன் உன் வாடகைக்கு தேங்க நான் உட்காந்துருக்கேன்.
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
அப்படியா?
சொல்லவா?
காதலை சொல்லு.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலருகே கிடக்க நான் தான் விரும்புறேன். நெடுகாலம் நான் புரிஞ்சு தானே நீ கிடைச்ச பசு பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். செவ்வல்ல நீ நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தம் அல்ல எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையே கையணைக்கும் வான்பிறையே உள்ளிருக்கும் நாடி எங்கும் முந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவியிலும் உன்னை சேர காத்திருப்பேன். வெளி மூடும் இமை போல விலகாம வாழ்ந்திருப்பேன். உள்ள போல தெய்வம் இல்லை, உள்ளம் போல கோயில் இல்லை. தினம்தோறும் அர்ச்சனைதான் எனக்கு வேறு வேளையிலே நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனச தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்க. வங்க கடல் ஆழமென வல்லுநர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் யாரும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே உருவனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே. எனக்கு என்ன வந்த தேவதையே, சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உன்ன கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா? கண்ணன் கொண்ட ராதையனே, ராமன் கொண்ட சீதையனே, மடி சேர்ந்த பூரணமே, மனதில் வீசும் மாறுதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனச தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்குறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச, பசு பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே.
ஹலோ ஹலோ, என்ன திங்கிற, என்ன திங்கிற? Hello hello.